கண்ணகிக்கோ அல்லது மணிமேகலைக்கோ பாஞ்சாலிக்கோ காப்பியம் தலைவன், காப்பிய தலைவனுடைய நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டிய கடப்பாடு இல்லை. சீதைக்கு முழுக்க முழுக்க ராமன் என்ற ஒரு தலைவனை வரையறை செய்ய வேண்டிய பொறுப்பு சீதைக்கு. நீங்கள்லாம் அவங்களுக்காக பாடுபட்டீங்கம்மா. கணவன் சரியில்லை, அதனால உங்களை நீங்க நிலைநிறுத்திக்க வேண்டிய கட்டாயம் வந்தது. கோவலன் சரியில்லை, அதனால கண்ணகி வீதிக்கு வந்தா. 5 கணவன்மான் சரியில்லை, அதனால தெருவுக்கு வந்து வாக்கியத்தை எடுத்து வழக்காடினா. அவளுக்கு வேலையே இல்லை, ஏன்னா உலகமே சரியில்லை, அதனால அவ வெளியில வந்தா. ஆனா சீதைக்கு எல்லாமே நல்லா இருக்கு. புருஷன் நல்லவன், மாமனார் நல்லவர், மாமியார்கள் நல்லவங்க, எல்லாருமே நல்லவங்க. எப்பொழுதுமே பெண்களுக்கு இப்படித்தான் அமையும், எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்க. ஆனா எதையுமே இவளால பெருமை கொண்டாட முடியாது. அந்த பெருமையை கூட கணவனுக்கு விட்டு தர வேண்டிய பொறுப்பும் தியாக உணர்வும் பெண்ணுக்கு இருக்கு.